அனைவருக்கும் வணக்கம் சட்டம் ஒங்க முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கணும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறுக்காமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே கிளப்பனை கிளப் பண்ணிக்கவும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் வரக்கூடிய பத்தாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யக்கூட்டன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி காலை வடக்கு ஒடிசா கடலோரப் பகுதிக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மாலை ஐந்து முப்பது மணி அளவில் ஒடிசா மற்றும் ஆனையொட்டிய பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் காற்றழுத்த தாலு பகுதியாக வலு குறைந்தது மற்றும் வடக்கு சட்டீஸ்கர் மற்றும் அணையொட்டிய போதில் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் வரக்கூடிய பத்தாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக மேற்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் பொறுத்தவரை ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் அதே போன்று நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நாட்கள் தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் இறுதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக கனமழை அதிதீவிர கனமழை கோட்டை தீர்க்கின்றனர் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை நூத்தி ஒன்பது சதவீதம் அளவிற்கு கூடுதலான மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன்மன் மிதமழையும் அவ்வப்போது கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வரிடா மற்றும் தென்மேற்கு வங்கடல் போதி மற்றும் அதனை ஒட்டிய போதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஈடு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுதால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்